ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, இந்த பதிவு நாளை இரவுக்குள் உன் கண்களில் பட்டுவிட்டது என்றால் நீதான் மிக பெரிய பாக்கியசாலி. ஏனென்றால் நாளை அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமி அல்லவா? இந்த பௌர்ணமியில் அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது என்று நீ கேட்பாயானால், என் தங்கமே, ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் நாளை வரப்போகின்ற பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கப் போகிறது. நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை மட்டும் நீ செய்துவிட்டால் போதும், நிச்சயமாக உனக்கான அனைத்தும் உன் இல்லம் தேடி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. தங்கமே, நாளை இரவுக்குள் இந்த மூன்று பொருட்களை நான் சொல்வது போல சேர்த்து வைத்து உன்னுடைய பூஜை அறையில் நீ நான் சொல்கின்ற இடத்தில் வைக்க வேண்டும். என் தங்கமே, பௌர்ணமி இரவுக்குள் இதை நீ செய்து விடுவாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கடன் என்ற ஒன்று இல்லாமல் பணவரவு அதிகரித்து நீ இத்தனை நாட்கள் பட்ட அனைத்து கஷ்டங்களும் நீங்கி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். என் குழந்தையே, எத்தனையோ கஷ்டங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் மன கஷ்டங்களை கூட சில நேரங்களில் ஏதாவது பேசியாவது சரி செய்து விடலாம். ஆனால் பண கஷ்டத்தை என் குழந்தையால் போக்க முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். மீண்டும் மீண்டும் எந்த சூழ்நிலையிலும் இந்த பண கஷ்டம் மட்டும் துரத்தி துரத்தி அடித்து கொண்டே இருக்கின்றது. ஒரு செலவு வந்தால் அடுத்த செலவு பின்னால் வந்து விடுகிறது. நீ உன்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காமல் தான் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அம்மா, நான் உனக்கு செய்வது சரியான தொழில்தான். எனக்கு இதில் கிடைக்கின்ற லாபம் மட்டும் சரியாக கிடைத்தால் என்னால் நிச்சயமாக எல்லாவற்றையும் சமாளித்துவிட முடியும். எனக்கு அந்த வருமானத்தை ஏற்றுக் கொடுங்கள் தாயே. அது மட்டும் அல்லாமல் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கான நல்ல விஷயங்கள் பல என்னிடம் வந்து சேராமல் நின்று கொண்டிருக்கிறது. அதையும் என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுங்கள் அம்மா என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, பணம் என்ற ஒன்றுதான் இப்பொழுது எல்லோருடைய வாழ்க்கையிலும் அதிமுக்கியமான பங்கினை வகிக்கின்றது. அம்மா எல்லோரையும் சேர்த்து சொல்லவில்லை. ஒரு சிலர் இன்னமும் அன்பிற்கு அடிமையாக தான் இருக்க செய்கின்றார்கள். அவர்களுக்கு பணம் எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. என் தங்கமே, பணம் இன்று வரும் நாளை போய்விடும் என்று நினைக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். பணம் வந்து கொண்டே இருக்க வேண்டும், பணம் ஒன்றே வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருப்பவர்களும் இங்குதான் இருக்கின்றார்கள்.
என் தங்கமே, பணம் என்று உன் கைகளில் அதிகமாக இருக்கிறதோ அப்பொழுது உனக்கு சேமித்து வைக்க வேண்டும் என்ற ஆசை முதலில் தோன்றும். ஆனால் அப்பொழுதுதான் அதிகமாக உன்னிடம் பணம் கேட்பவர்கள் அதிகமாக வரலாம். என் தங்கமே, ஒருவர் உன்னிடம் பணம் கேட்கும் பொழுது நீ இல்லை என்று மறுக்காமல் கொடுப்பாயானால் தெய்வம் உனக்கு மீண்டும் அந்த பணத்தை வருவதற்கான வழியை காண்பித்து கொடுக்கும் என்பதை மறந்துவிடாதே. ஏமாந்து போய்விட்டதாக ஒரு நாளும் நினைக்காதே. என் தங்கமே, உன்னிடத்தில் பணத்தை பெற்றுக்கொண்டு யாரேனும் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்றால் அவர்கள் இனி காலம் முழுவதும் அந்த பணத்தினை வேறு யாரிடமும் இருந்து பெற்றுவிட மாட்டார்கள். ஆனால் உனக்கு தெய்வம் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, சக்தி வாய்ந்த நாளில் சில விஷயங்களை செய்யும் பொழுது அது உனக்கு அதிக பலன்களை கொடுக்கும் அல்லவா? இன்று இரவு நீ இதனை செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் செல்வம் செழிக்கும். என் தங்கமே, உன்னுடைய முயற்சிக்கான பலன்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக கிடைக்க தொடங்கும். பணவரவு அதிகரிக்கும் பொழுது என் குழந்தைக்கு வாழ்க்கையின் மீது உனக்கு இருந்த அத்தனை வெறுப்புகளும் நீங்கி இனிமேல் நமக்கு நிச்சயமாக நமக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும் என்ற சந்தோஷம் உனக்கு வந்துவிடும். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற விஷயத்தை நீ ரகசியமாக செய்தால் பலன் இன்னும் ஏராளம் கிடைக்கும். அதற்கு உனக்கு தேவையான பொருட்கள் என்னவென்று அம்மா இப்பொழுது சொல்கின்றேன். என் தங்கமே, முதலாவதாக ஒரு மண் பாத்திரத்தை எடுத்துக்கொள். அப்படி இல்லை என்றால் ஒரு கண்ணாடி பாத்திரம் ஏதாவது ஒன்று அந்த பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு, அம்மா என்னிடத்தில் மண் பாத்திரம் இல்லை, கண்ணாடி பாத்திரமும் இல்லை என்று நீ சொல்வாயானால் ஒரு மண்ணால் ஆன அகல் விளக்கினை எடுத்துக்கொள். என் குழந்தையே, அதனுள் முதலாவதாக நீ வைக்க வேண்டிய பொருள் வெண்கடுகு. என் தங்கமே, வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த கடுகினை அதில் பரப்பிவிட வேண்டும். என் குழந்தையே, அதன் பிறகு நீ அதில் வைக்க வேண்டிய பொருள் ஏலக்காய். ஏலக்காயை எண்ணி 27 என்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். 27 நட்சத்திரங்களை குறிக்கிறது அது. என் குழந்தையே, அதை நீ வைக்க வேண்டும். என் தங்கமே, இதோடு சேர்த்து வைக்க வேண்டிய மூன்றாவது பொருள் பச்சை கற்பூரம். என் தங்கமே, முதலாவது வெண்கடுகு பணத்தை ஈர்த்து வரக்கூடிய ஒரு பொருள். இது குபேர அம்சத்தை உன் இல்லத்தில் நிறைந்திருக்க பல உதவிகளை செய்யக்கூடிய ஒரு பொருள். என் தங்கமே, வெண்கடுகு அத்தனை சக்தி வாய்ந்தது. அதனால் முதலாவது அதை வைத்திருக்கிறோம். ஏலக்காய் ஏற்கனவே அறிந்த விஷயம். ஏலக்காயோடு பச்சை கற்பூரம் சேரும் பொழுது சக்தி இன்னும் அதிகமான சக்தியாக பிறக்கும். பணத்தை உன்னுடைய இல்லத்திற்கு உன்னிடத்தில் அழைத்து கொண்டு வந்து சேர்க்கும். என் தங்கமே, இந்த மூன்றையும் நீ சேர்த்து வைத்து பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும்.
வைத்துவிட்ட பிறகு உன்னுடைய பூஜை அறையில் வேறு யாரையும் நீ அனுமதிக்க வேண்டாம். ஏனென்றால் மற்றவர்கள் அங்கே அது இருப்பதை கண்டு அது என்னவாக இருக்கும் என்று ஆராய்ச்சிகள் செய்வதற்கான அறிகுறிகள் நிறைய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு என் தங்கமே, இதனை நீ ரகசியமாகவே வைத்துவிட வேண்டும். உனக்கு பலன்கள் கிடைத்த பிறகு நீ இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்த பிறகு நீ மற்றவர்களுக்கு இதனை சொல்லிக் கொடுக்கலாம். உண்மையில் பாக்கியத்தை செய்த குழந்தைகள் புண்ணியம் செய்திருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டும் என்று விதி இருக்கிறது என்றால் என் மூலமாகவே அவர்கள் இந்த பதிவின் வாயிலாக அதனை தெரிந்து கொள்வார்கள். அப்படி இல்லை என்றால் நீ உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிய பிறகு அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். என் குழந்தையே, இதனை குறைந்தது 6 மாதம் வரை நீ எடுக்காமல் வைத்திருக்கலாம். என் தங்கமே, மாதம் மாதம் உன்னால் இதனை மாற்ற முடியும் என்றால் நீ ஒவ்வொரு மாதமும் வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் நீ இதனை மாற்றிவிடலாம். அதன் பிறகு பச்சை கற்பூர துண்டை கொஞ்சம் பெரிதாக வைக்க வேண்டும். ஏனென்றால் அத்தனை நாட்களும் அதனை மாற்றாமல் வைத்திருக்க வேண்டும் அல்லவா? அந்த இடத்திலேயே அது இருக்க வேண்டும் என்றால் அது கரைந்து கொண்டே இருக்கும் அல்லவா? அதனினுடைய அளவு பெரிதாக இருந்தால்தான் நீண்ட நாட்கள் அது அங்கேயே வைத்திருக்க முடியும். என் தங்கமே, இது போன்று செய்து நீ தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையில் செய்யும் பொழுது உனக்கான பலன்களை நீ அடைவாய். இந்த மூன்றுமே பணத்தை ஈர்த்து வரும். என் தங்கமே, நீ ஒரு விஷயத்தை மட்டும் நன்றாக புரிந்து கொள். அம்மா, நான் இதையெல்லாம் செய்து வைத்துவிட்டேன், அதனால் என்னுடைய இல்லத்தில் பணம் வந்து அப்படியே தங்கிவிட வேண்டும் என்று கேட்பாயானால் அது மிக பெரிய தவறு. என் தங்கமே, உன்னுடைய உழைப்புக்கும் உன்னுடைய முயற்சிக்கும் ஏற்ற பலன்கள்தான் உனக்கு கிடைக்கப் போகிறது என்றுதான் அம்மா ஆணித்தனமாக எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இதன் மூலமாக நடக்கத் தொடங்கும். உன்னுடைய இல்லத்தில் ஒவ்வொரு விஷயமாக நடக்கத் தொடங்கும் பொழுது நிச்சயமாக பண வரவினை கண்கூடாக காண்பாய். வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்ற முடியாது. விதியினை யாராலும் மாற்ற முடியாது. அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு சரி என்று படும் பொழுது அதை நம்பிக்கையோடு நீ செய்ய வேண்டும். அம்மா ஒருபோதும் காரணம் இல்லாமல் எதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன். அதுபோலதான் இன்றும் என் குழந்தையின் வாழ்க்கையில் அதி முக்கியமான ஒரு பதிவினை தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். இன்று போல உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். இன்னும் சற்று நேரத்திலேயே உனக்கு பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் தெரியும்.
இதை செய்ய வேண்டும் என்று நீ நினைத்ததற்கே உன் மனதில் நல்லதொரு எண்ணங்கள் எல்லாம் வரத் தொடங்கும். தெய்வத்தின் மீது நீ நம்பிக்கை கொண்டு இது போன்று செய்யும் பொழுது நிச்சயமாக உனக்கு அதன் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். உன்னை ஒரு நாளும் நான் கைவிட்டு விடுவது கிடையாது. என் குழந்தையே, நீ அதை புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, உன்னால் பௌர்ணமி அன்று இதனை செய்ய முடியவில்லை என்று நீ சொல்வாயானால் என் தங்கமே, இதனை ஆரம்பிக்க நீ செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை இதில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து நீ வைத்துவிடு. 6 மாதம் கழித்து அதே நேரத்தில் நீ மீண்டும் இதனை மாற்றி வைக்கலாம். 15 நாட்களிலேயே உன்னுடைய கடன்கள் எல்லாம் அடைந்து உனக்கு பண வரவுகள் எல்லாம் அதிகரிக்க தொடங்கும். என் குழந்தையின் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறும். என் தங்கமே, இது உன் தாயானவளினுடைய சத்திய வாக்கு என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி.